நாம் கந்தபுராணத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதாவது சிவபெருமான் சின்முத்திரை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். நான்கு முனிவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உணர்வுகள் பற்று எல்லாவற்றையும் விட்டு இறைவனை தியானம் செய்து கொண்டிருக்கிற ஒரு சூழலை நேற்று நாம் சொன்னோம். தொடர்ந்து உலகிலே பெண்களும் ஆண்களும் அழகிய உருவுடன் உடலினை குறைவில்லாது பெற்றும் அன்புடன் கூடி காம இன்பத்தின் பயனை அனுபவிக்க இயலாமல் ஆகிவிட்டார். உடலெல்லாம் நல்லா இருக்கு, உருவமும் அழகா இருக்கு, ஆனா காம இன்பத்தை பயனை அனுபவிக்க முடியவில்லை. இந்த நிலை வைரக்கடவுளின் ஆணையால் பேய்களின் கூட்டம் நல்ல நீரும் நிழலும் இருந்தும் அவற்றை அணுகப் பெறாமல் இருக்கிற தன்மை போன்றது என்று சொல்கிறார். அதாவது வைரக்கடவுளினுடைய ஆணை, பேய்களின் கூட்டம் இருக்கிறது, பேய்களின் கூட்டம் இருக்கிறது, அது நல்ல நீரையும் குடிக்காது, நிழலையும் தங்காது. ஏன்னா அதுக்கு அதனுடைய அருமை தெரியாது. அதுபோலத்தான் ஆண் பெண் உருவங்கள் நன்றாக இருந்தும் அழகாக இருந்தும் அந்த காம உணர்வை பெற முடியவில்லை. இந்த தவத்தின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட மனநிலை எண்ணம் வந்துவிட்டது என்று நம்முடைய சிவபெருமான் கற்றுத்தந்த அந்த தவத்தின் பயனாக வந்தது என்று சிவாச்சாரியார் சொல்கிறார். பொன் பொரு குறைவின்று உற்றும் புவனமேல் மகளிர் மைந்தர் அற்போடு கலந்து காமத்து அரும்பயன் கோடல் தீற்றார். தன்பரவடுகனானை தன்மையால் அலகை ஈட்டம் நன்புணல் நீழல் பெற்று நணுகரும் தன்மையே. ஓ, இந்த பேய்களுக்கெல்லாம் நல்ல நீர் இல்லை நிழல்லாம் தெரியாது. அதுபோல உடல் இருக்கிறது, அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் இந்த ஆணும் பெண்ணும் இருக்கிறார்கள் என்பதை இந்த தவத்தினால் ஏற்பட்ட அந்த உள்ள உணர்வு என்பதை நாம் இங்கே சொல்கிறார். வீணை முறுக்காணி நின்று எழும் இனிய இசை போன்று மென்மையான பணிவுடைய சொற்களை பேசும் பெண்களும் ஆடவரும் சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்பம் அடைய முடியவில்லை. சிறுவர் கூட்டமும் ஆடவர் கூட்டமும் வாள்போன்று ஒளி வீசும் கூரிய கண்களை உடைய மகளிர் கூட்டமும் பேடிகள் கூட்டமும் சார்ந்தவர்களெல்லாம் தனித்தனியே இருப்பது போல் வெவ்வேறு இடங்களில் தனித்தனி தொகுதியாக இருக்கும் நிலையிலே இருந்தார்கள். எல்லாம் இருக்குது, ஆனா காம உணர்வு பெற முடியும். இதை நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார் அழகா தமிழ்ல சொல்றாரு. மாடக எழாலை அன்ன பனிமொழி மகளிர் மைந்தர் கூடினர் இருந்தும் இன்பம் கொண்டிலர். எல்லாம் ஒன்னா இருக்காங்க, ஆனா இன்பம் கொள்ளவில்லை. சிறார் குழமும் ஆடவர் குழாமும் வால்கண் அறிவையர் குழாமும். குழந்தை கூட்டம் ஒரு பக்கம் இருக்கிறது, ஆண்கள் கூட்டம் ஒரு பக்கம் இருக்குது, பெண்கள் கூட்டம் ஒரு பக்கம். ஏனை வேடியர் குழாமும் திருநங்கையர் கூட்டமும் ஒரு பக்கம் இருக்கிறது. வெவ்வேறு ஊற்றீடு பெற்றியே போ. வெவ்வேறு வகையான கூட்டம் இருக்கிறது, ஆனா எந்த பயனும் இல்லாமல் இருக்கிறது, பயன்படுத்த முடியவில்லை. காரணம், இந்த தவநிலை செய்து அவர்கள் உள்ள உணர்வானது பற்று இல்லாமல் இருக்கிறது. பிரம்மன் திருமால் என்னும் இரண்டு கடவுள்கள் இருந்தாலும் சிவபெருமானிடம் மட்டுமே பொருந்திய புத்தி உணர்வு கொண்டு குழந்தை பிராயத்திலே முத்தி பெறும் தத்துவ ஞானியாக விளங்கியவர் சுகர். சுகரை பற்றி சொல்கிறார். சுகர் இருக்கிறாரே, பிரம்மன் திருமால் என்னும் இரண்டு கடவுள் இருந்தாலும் கூட சிவபெருமானிடம் மட்டும் பொருந்திய, சிவபெருமான் கிட்ட மட்டும் பக்தி உணர்வு கொண்டிருந்தார் இந்த சுகர். அப்படி பக்தி உணர்வு கொண்டு குழந்தை பருவத்திலேயே முத்தி பெற்று தத்துவ ஞானியானார் இந்த சுகர். சிறப்பு மிகுந்த வசிட்ட முனிவருடைய சொல் கடவாமல் பல நாள் கல்வோல் அசைவற்று இருந்தவள் அவருடைய கற்புடைய மனைவி அருந்ததி. ஆக இந்த சுகர் ஒரு பக்கம் சொல்றாங்க. அடுத்து வசிட்ட முனிவருடைய சொல்களை தட்டாம கல்வோல் அசைவற்று இருந்தால் அருந்ததி அம்மா. ஆக சுகர் முனிவர் போன்றும் அருந்ததி முனிவர் அருந்ததி போன்றும் இன்பம் என்பதனை அறியாதவராய் எல்லா ஆண்களும் பெண்களும் இருந்தார்கள் என்று சொல்கிறார். எல்லோரும் ஆண் பெண் இன்பம் இல்லாமல் இருந்ததை ஒன்று சுகர் முனிவர் எடுத்துக்காட்டா சொல்றார். அடுத்து அருந்ததி அந்த வசிட்ட முனிவருடைய சொல்லை கடவாமல் கல்லாவே இருந்ததையும் சொல்லுகிறார். இருந்திட விரிஞன் மாயோன் இருவரும் ஈசன் தன்பால் பொருந்திடும் உணர்ச்சி கொண்டு முத்தியில் புக்க சேயும் திருந்து சீர் வசிட்டன் சொல்லால் சிலை என பண்ணால் நின்ற அருந்ததி மாதும் போன்றோர் ஆடவர் மகளிர் எல்லாம். இன்பம் பொருந்திய மூன்று உலகங்களையும் இனிதாக காத்து வரும் தாமரை கண்ணர் திருமகள், நிலமகள் திருமகள் ஆகிய இருவரையும் கூடவில்லை.
இப்போ திருமாலுக்கு இதே நிலம் ஆகி போச்சு. நிலமகள் திருமகள் இரண்டு பேரையும் அவர் கூட்டல். ஒப்பற்ற கரும்பு வில்லை ஏந்திய மன்மதனும் அன்புடன் மகளிரலை தழுகிற நினைவும் வரல. மன்மதனுக்கும் அந்த எண்ணம் வரல. இப்படி உலகில் இன்ப விழைவு உடையவர்கள் எல்லாம் ஆமை எப்படி தன் ஓட்டுக்குள்ளே தலை கால்கள் நான்கினையும் அடக்கி கொள்கிறதோ அதுபோல சிந்தையில் எழும் ஐந்து புலன்களையும் உணர்வுகளையும் அடக்கி கொண்டார்கள் என்று சொல்லுகிறார். இப்போ பெருமாளுக்கும் அந்த ஃபீலிங் வரல, காமனுக்கும் அந்த ஃபீலிங் வரல. கடைசியா ஆமை எப்படி ஓட்டுக்குள்ளார தன்னுடைய உணர்வுகளை அடக்கி கொண்டதோ கால் தலை எல்லாத்தையும் அதுபோல எல்லோரும் அடக்கி கொண்டார் என்று சொல்கிறார். ஏ மறு புவனம் மூன்றும் இனிது அருள் கமல கண்ணர் பூமட மாதர் தம்பால் புணர்கிலர் பொருவில் வேலும் காமரு மகளிர் கூட்டம் கருதலனிவர் போல் சிந்தை ஆமையின் ஒடுங்கல் பெற்றார் ஆசை உள்ளோர்கள் எல்லாம். நில உலகில் வாழும் உயிர்கள், 8 திசைகளிலும் வாழும் உயிர்கள், தேவருலகிலே வாழும் உயிர்கள், பிற இடங்களில் வாழும் உயிர்கள் என எல்லா உயிர்களும் தன் ஞான கண்ணால் இறைவனை தரிசித்தார்கள். அறிவு நிலம் பெற்ற பெரியோர்களைப் போல விளங்கி பெண்ணுடன் ஆண் கூடுதல் என்னும் சிற்றின்பத்தை இழந்து நின்றார்கள். ஆக திருமால் மட்டும் அல்ல, காமன் மட்டும் அல்ல, இந்த 8 திசையில் உள்ள உயிர்கள், நிலத்திலே வாழ்கிற உயிர்கள், தேவர் உயிர்கள், பிற இடங்களில் எல்லா உயிர்களும் இறைவன் ஞானக்கண் அருள் பெற்றது போன்று எல்லோரும் இந்த சிற்றின்பத்தை மறந்து இழந்து இருக்கிறார்கள் என்று அற்புதமாக சொல்கிறார். மண்ணகத்து உயிர்கள் முற்றும் மாதிரத்து உயிர்கள் முற்றும் விண்ணகத்து உயிர்கள் முற்றும் வேற்றகத்து உயிர்கள் முற்றும் பெண்ணகத்து ஆண்மை கூடும் சிறுநலம் இழைத்த ஞான கண்ணகத்து இறைவன் கண்டு கடை நின்ற காட்சி போ. நாகங்களை தம் சடைமுடியில் அணிந்த சிவபெருமான் சனகர் உள்ளிட்ட தவத்தில் சிறந்த 4 முனிவர்களும் உய்வு பெற ஒரு சிறிது கால அளவு யோக நிலையிலே தான் கொஞ்ச நேரம்தான் இப்படி இருந்தாங்க. சிவபெருமான் சனகர் உள்ளிட்ட தவத்திலே இருந்த நான்கும் கொஞ்ச நேரம், கொஞ்சம் சிறிது காலம் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த தருணத்தில் உயிர்கூட்டங்களை தம் இன்ப உணர்வுகளால் வெல்லும் மன்மதனும் செயலற்று நின்றதால் அகில உலகில் உள்ள உயிர்கள் யாவும் இன்ப மயக்கமும் கூடுதலும் இல்லாம போயிடுச்சு.
அதனாலே உலகம் முழுவதும் அவரே அந்த சிவபெருமானே என்பது தெரிகிறது அல்லவா? அதனால இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமான் அங்கே உணர்வு இல்லாமல் இருந்தான்னா உலகத்துல எல்லா உயிர்களும் உணர்வு இல்லாமல் இருக்கிறது. ஆனா எல்லோருக்கும் தலைவன் அந்த சிவபெருமான் தான். நாகமார் சடிலத்து அண்ணல் நாள் பெரும் தவறும் உய்யம் யோகு சே நிலைமை காட்டும் ஒரு கணத்து உயிரின் பொம்மல் வாகை வேல் தானும் நிற்க மையலும் புணர்ப்பும் மற்ற ஆகையால் அகிலமெல்லாம் அவன் என் கை தெரிந்தது அன்றே. மன்மதனின் கரும்புவில் மலரம்பு வாடிவிட்டது. அழகிய வெண்மையான நிலவு அதனுடைய ஒளி இன்ப உணர்வை குறைத்து விட்டது. தென்றல் காற்றோ வலிமை இழந்து விட்டது. அலைகளை உடைய கடலில் உள்ள சுறாமீன் அசைவு இல்லாமல் இருக்கிறது. திருமாலின் கட்டளையின்படி செயல்படாமல் இன்ப திருவிளையாடல் செய்தலில் வல்ல மன்மதன் தன் மனைவி ரதியுடன் கூடிய சேர்க்கை இல்லாமல் இருக்கிறார். மற்றவருடைய செயலை நான் எப்படி சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். சீலையோடு பகழிவாட திருமதி குடை சீர்குன்ற வலிதளர்வு எய்த தென்றல் மறிகடல் சுரவு தூங்க அலை புரியானை நீங்கி ஆடல் மாமதனும் மாதின் கலவியது ஒழிந்தான் என்னில் பிறர் செயல் கழறல் பாற்றோ. ஓ நெல் பயிர் வளரும் பொழுது பெரிய நீர்நிலைகளிலே நீர் வற்றி விட்டால் என்ன? நெல்லின் தாள்களின் கதிர் வராமல் போய் துன்புற்று அழிந்து விடாதா? அதுபோல எல்லாருக்கும் மேலவரான சிவபெருமான் அவருடைய திருவருளினாலே இன்ப உணர்வு வெறுக்கப்பட்டால் உயிர்கள் தோன்றுவது கரு உண்டாதல் இல்லாமல் உலகிலே நிலை பெற்று வாழும் உயிர்களின் எண்ணிக்கை முழுமையாக குறைந்து போய்விட்டது. சாலிகள் வளரும் எல்லை தடம்புனல் வறுமைதாக வாலிது குரல் வாங்காது பருத்தொடும் மாய்வதே போல் மேலவன் அருளால் ஓகம் வெறுத்தலில் கருமல்கு இன்றி ஞால மண்ணுயிர்கள் முற்றும் நாள்தோறும் குறைந்த அன்றே. சிறப்பாக உலகை படைத்து அருளும் உமையம்மை இல்லாது சிவபெருமான் தனித்து கைலை மலையில் வீற்றிருந்து நாள்களைப் போல புற இதழ்களில் முல்லை பெற்ற தாமரை மலரில் எழுந்தருளி இருக்கிற பிரம்மன் சிவபெருமான் தியான நிலை மேற்கொள்வதற்கு அவன் முன் படைத்த அளவே அல்லாமல் நீக்குவதற்கரிய உயிர்களை அதன் பின் மேன்மேலும் பெருக்க படைக்க முடியாத நிலைக்கு பிரம்மன் தள்ளப்பட்டான். முள்ளரை முளரி புத்தே முதல் புரி துணையே அன்றி தள்ளரும் உயிர்கள் பின்னும் தலை தலை மல்காது உற்ற தெல்லிதின் உலகம் ஈன்ற தேவி இன்றாகி ஈசன் வெள்ளியம் கைலை தன்னில் மேவிய நாள் போல். ஓ, இப்படி உலகிலே விளங்க சிவபெருமான் நான்கு பெரிய தவமுனிவர்களுக்கும் மெய்ஞான உணர்வு கொள்கிற முறையினை காட்டினார். கைலை மலையில் எழுந்தருளிருக்கும் பொழுது பகையை வளர்க்கும் சூரபத்மன் செய்யும் தீய செயல்களாலே தேவர் உலகில் வாழ முடியாது இந்திரன் பிற தேவர்களுடனும் தன் மனைவி இந்திராணியுடனும் நில உலகம் வந்து அடைந்தான். இப்படி இருக்கிற சூழல்ல தான் சூரபத்மனுடைய தொல்லை தாங்காமல், துன்பம் தாங்காமல் இந்திரனும் அவனது மனைவியும் தேவர்களோடு நில உலகம் வந்து சேர்ந்தார் என்று சொல்லுகிறார். இம்முறை நிகழநாதன் ஈரிரு தவத்தினோர்க்கும் மெய்மைகுள் உணர்ச்சி காட்டி வீற்றிருந்து அருளும் எல்லை தெம்முயல் சூரன் தீங்கு செய்தலால் மகவான் வானோர் தம்மோடும் துறக்கம் விட்டு சசியோடும் தரணி புக்கா என்று சொல்லி இந்த மேரு படலத்தில் 30வது பாடலோடு நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். ஓம் ஸ்ரீ ஓம் சிவ சிவாவா சிவருவாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் சௌம் சிவாய நம, ஓம் ஔ சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் ஐம் சிவாய நம, ஓம் கௌம் சிவாய நம, ஓம் ஸ்ரீம் சிவாய நம, ஹ்ரீம் சிவாய நம, ஓம் ஓம் சிவாய நம, ஓம் கிளீம் சிவாய நம, ஓம் சிவே சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசனே என் வாக்கிலும் நினைவில் நின்று காக்க ஓம் ஐம் கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.